ஸ்டாலின் அவர்களை கிழித்து தொங்க விட்ட ஷாலின் அப்படிங்கிற ஒரு சமூக செயல்பாட்டாளர். நாம் தமிழர் கட்சி சார்பாக தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய பணி நியமனம், அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய ஊதிய உயர்வு அப்படிங்கிற ஒரு ஆர்ப்பாட்டத்தை கடந்த 10 நாட்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து எங்களுக்காக குரல் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் சீமான் வந்து அடுத்தடுத்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் திட்டமிட்டு இருந்த காரணத்தினால அவர்கள் அழைத்த நேரத்தில் வர முடியாது அப்படின்னும் அவருடைய நிகழ்வு முடிந்தது பிறகும் இன்று வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இதுல வந்து மேடையில பேசுறதுக்கு முதல் முறை வாய்ப்பு அளிக்கப்பட்டது ஷாலின் அவர்களுக்கு. இவர் வந்து ஒரு சமூக செயல்பாட்டாளர். பல மேடைகள்ல வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு தேவையான உரிமைகளுக்காக குரல் கொடுத்து தொடர்ந்து பேசி கொண்டு வருகிறார். அந்த முறையில் இப்பொழுது நாம் தமிழர் கட்சி மேடையிலும் வந்து அவர் வந்து பேசியிருக்கிறார். முதல் மேடையிலேயும் தெரிக்க விட்டுருக்காங்க. ஏதோ அந்த பாடல சொன்ன மாதிரி சும்மா கிளி அப்படிங்கிற மாதிரி இந்த திராவிட அரசையும் ஸ்டாலின் அவர்களின் அரசையும் இப்ப இருக்கக்கூடிய மந்திரிகள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த போடு போட்டிருக்காங்க. அதாவது இப்படியெல்லாம் வந்து ஒருத்தவங்களை வந்து நம்ம எப்படி சொல்றது திட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வார்த்தைகள் வந்து கோர்வையா பேசினாங்கிறது விஷயம் இல்லை. ஆனா எந்த அளவுக்கு வந்து அவங்க மேயர் பிரியா இருக்காங்க, அவங்க வந்து இத்தனைக்கும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒரு பெண்மணி மேயரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆனா ஏன் வந்து ஒரு சாதாரண அடித்தட்டு மக்களுடைய வழியை வந்து அந்த மேயர் பிரியா அவர்களால புரிஞ்சுக்க முடியல, ஏன் வந்து மக்களின் பக்கம் நிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற பல கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை வந்து சிறப்பாக பாராட்டி இருக்காங்க. ஏன்னா சமூக நீதி அப்படின்னு பேசக்கூடிய பல இடங்கள்ல இருக்கும் பொழுது இன்னைக்கு அடித்தட்டு பொதுமக்கள் என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் கூட தெரியாம தான் இன்னைக்கு வந்து அரசியல்வாதிகள் இருந்துட்டு இருக்காங்க. மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமேவும் குரல் கொடுத்து ஒவ்வொரு விஷயத்துக்குமே போராட்டம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களை ஆளுவதற்கு தேவையான ஒரு தகுதியான கட்சியாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்க. என்னுடைய தாய், என்னுடைய ரத்தம், என்னுடைய உடன்பிறப்பு, இவர்கள் இத்தனை வருடங்கள் இருந்தும், இத்தனை வருடங்களாக இருந்தும் இன்னும் வெறும் கையில தான் அந்த குப்பையில அள்ளிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களோ கூட கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் தயாரா இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும், அவங்களுக்கு தேவையான ஊதியம், அவங்களுக்கு தேவையான வேலை நியமனம் அப்படின்னு சொல்லி அவங்களும் இன்னும் கொஞ்சம் நல்ல வாழ்க்கை முறையில முன்னேறணும் அப்படிங்கிறது இருக்கணும். ஆனா இங்க அரசியல்ல ஆட்சிக்கு வந்த பதவிக்கு வந்தவங்க அவங்க தான் மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா சுருட்டிக்கிட்டு போயிட்டாங்க. ஊழல் தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ரொம்பவும் தைரியமா மேடையில வந்து சொல்லியிருந்தாங்க. ஷாலின் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில உறுப்பினராக இருக்கிறார்களோ இல்லையோ, அது இல்லை, ஆக்சுவலா இல்லை இப்போதைக்கு. ஆனாலும் ஒரு பொதுமக்களுடைய பிரச்சனையை எடுத்து பேசும்போது நாம் தமிழர் கட்சி மேடை தாண்டா சரியான மேடை அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு வந்து அவங்க வந்து பேசியிருக்காங்க. மிகவும் ஒரு கர்ஜித்த ஒரு பெண்மணி, ஒரு சிங்க பெண் அப்படிங்கிறத தான் இங்க வந்து நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கும். நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு நேர்மையான விஷயங்களை முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, மக்களுக்குன்னு ஒரு பிரச்சனை போய் கூட நிக்கிறாங்க.
யாருக்கு பிரச்சனைனாலும், அதாவது இந்த சாதிக்கு, இந்த மதத்துக்கு, இந்த சமூகத்துக்குன்னு கிடையவே கிடையாது. பிரச்சனைன்னு ஒருத்தன் வந்து ஒதுக்கப்பட்டுட்டான் அப்படின்னா, அதாவது ஒரு சில சூழ்ச்சிகள்னாலேயோ ஒரு சில காரணங்கள்னாலேயோ ஒதுக்கிட்டாங்க அவனை, அவனால வந்து யாருமே எனக்கு வந்து உதவுறது இல்லை, நான் வந்து ரொம்ப அநீதியாக இழைக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தனி மனிதனாக இருந்தாலும், ஒரு சமூகமாக இருந்தாலும், இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலாளராக இருந்தாலும், அனைவருக்குமான ஒரு கட்சி. ஜெயிக்கிறது யாராக இருந்தாலும் எதிர்கட்சி நாங்க தான். ஆட்சியில நீங்க இருந்தாலும் உங்களை அந்த வேலையை செய்ய வைக்கக்கூடிய சக்தி எங்ககிட்ட தான் இருக்கு. இது நாள் வரைக்கும் எத்தனையோ எதிர்கட்சியை பார்த்திருப்பீங்க, உங்களுக்காக வளைஞ்சு வளைஞ்சு போயிருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க. ஆனால் அதிகாரத்தில் யார் இருந்தாலும் அதிகாரத்தில் இருப்பவர்களை தக்க வேலையை செய்ய வைக்கக்கூடிய அந்த ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக, இல்ல கட்சின்னு சொல்றத விட ஒரு உந்துதல் சக்தியாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பெரிய உருவம் எடுத்திருக்கு. பல பேருக்கு விழிப்புணர்வு கிடைச்சிட்டு இருக்கு. அடித்தட்டு மக்களுடைய அடிப்படை வாழ்க்கையோட பிரச்சனை, வலி, வேதனைகளை புரியாமல் தேர்தல் நேரத்தில் கொடுக்கக்கூடிய அந்த 200 300 ரூபாங்கிறது எந்த அளவுக்கு உங்க ஓட்டுக்கு பேசியிருப்போங்கிறத இந்த 2026 தேர்தல் நான் கண்டிப்பா வந்து பார்க்க முடியும். இதுல ஷாலின் அவர்கள் பேசிய அந்த ஒரு கருத்து என்ன அப்படிங்கிறத பத்தி நீங்களும் உங்களுடைய கருத்தை இந்த காணொலி தெரிவிங்க. அடுத்த காணொலி சந்திக்கலாம். நன்றி.